பார்த்தீங்கன்னா பொதுவாக ரேடியேஷன் கொடுக்கும்போது எல்லாருமே பயப்படுறது அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமான்ட்டு. பட் இப்பத்த ரேடியேஷன் தெரப்பிலாம் துல்லியமாக கொடுக்கக்கூடிய டெக்னாலஜியோட வந்திருக்கு.
கோவை ஜிகேஎன்எம் மருத்துவமனையின் வாழவாடி நாராயணசாமி புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் புற்றுநோயாளிகளுக்கான மேம்பட்ட சிகிச்சை கருவியான லீனியர் ஆக்சிலரேட்டர் ஏப்ரல் ஒன்பது அன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இத்தொடக்க விழாவில் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வரும் பவன்குமார் கிரியப்பனவர் மற்றும் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கருவியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் புற்றுநோயியல் துறையைச் சேர்ந்த மருத்துவர்கள், நிர்வாகிகள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் பங்கேற்றனர். புதிய கருவியின் செயல்திறன் குறித்தும் புற்றுநோயியல் துறை தலைவி கார்த்திகா சிவபிரகாசம் விளக்கினார். இந்த கருவி புற்றுநோயை மிகுந்த துல்லியத்துடன் சிகிச்சை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நோயாளியின் உடலில் உள்ள சிறிய அசைவுகளையும் கண்காணித்து அதற்கேற்ப சிகிச்சையை தானாகவே சரி செய்யும் திறன் கொண்டது. மேலும் இந்த கருவி நோயாளியின் மேற்பரப்பை தொடர்ந்து கண்காணிக்க கேமரா, ப்ரொஜெக்டர் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது என்று கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதியில் மட்டுமே கதிர்வீச்சு செலுத்தப்படுவதால் அருகிலுள்ள ஆரோக்கியமான திசுக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதை குறைக்கும் என்று அவர் கூறினார். நோயாளியின் தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் சிகிச்சை திட்டமிடும் திறன் இந்த கருவிக்கு உள்ளதாகவும் சொன்னார்.
பார்த்தீங்கன்னா பொதுவாக ரேடியேஷன் கொடுக்கும்போது எல்லாருமே பயப்படுறது அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமான்ட்டு. பட் இப்பத்த ரேடியேஷன் தெரப்பிலாம் துல்லியமாக கொடுக்கக்கூடிய டெக்னாலஜியோட வந்திருக்கு. அதுலேயும் இது இன்னும் ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன். துல்லியமாக கொடுக்கும்போது பேஷண்ட் நகராமல் இருக்கிறதுக்கு ஜென்ரலாக மாஸ்க் யூஸ் பண்ணுவோம், இல்லை மற்ற டிவைசஸ் யூஸ் பண்ணுவோம். பட் இதில் அது தேவையே கிடையாது. பேஷண்ட்டை வந்து அதே மானிட்டர் பண்ணிக்கும் மூமெண்ட்டை. பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா சுற்றி இருக்கும், மெஷினை சுற்றி. அதை வச்சு அதுவே ட்ராக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஸோ அதனால துல்லியமாக கொடுக்க முடியும். ஒன்று ரேடியேஷனை துல்லியமாக மானிட்டர் பண்ணி கொடுக்கும்போது நம்ம டியூமரை மிஸ்ஸும் பண்ண மாட்டோம். அதனால கரெக்டாக அதுக்கு தேவையான இடத்துக்கு போகும். இப்போ நம்ம ப்ரீத் பண்ணுறோம், சுவாசம் எடுக்கிறோம்னாக்க நம்மளோட நெஞ்சு பகுதி மூவ் ஆகும், அப்போ டியூமரும் சேர்த்து மூவ் ஆகும். பட் இதில் அதுக்கான சான்சஸ்லாம் கம்மி. ஏன்னா அது ட்ராக் பண்ணி ரேடியேஷனை கொடுக்கும். ஸோ கரெக்டாக போய் சேர்றதுக்கான வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணுது. அது இல்லாமல் பர்சனலைஸ் ட்ரீட்மெண்ட், அந்த ஹைப்பராக் ட்ரீட்மெண்ட்ல, அதாவது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் அவங்களுக்கே ஏற்ற மாதிரி ஒரு பிளானை பண்ணி கொடுக்க முடியும். பர்சனலைஸ்ட் கேர் அப்படிங்கிறோம். ஸோ அது எல்லாமே இதில் பண்ணலாம். ஸோ இது ஒரு advanced version of radiotherapy to increase the patient outcome. ஒன்று அவங்களோட ரிசல்ட்ஸும் நல்லாயிருக்கும், சைடு எஃபெக்ட்ஸும் கம்மியாக இருக்கும், கம்ஃபர்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா மாஸ்க் மாதிரி எல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறதுக்கு இதன் மூலமாக. இது வந்து வேரியன்னு ஒரு கம்பெனி, யூஎஸ் கம்பெனி. ஸோ அதில் இருந்து வந்து இதில் அதாவது இந்த எஸ்ஜிஆர்டிங்கிற டெக்னாலஜி இருக்கு ஆல்ரெடி, பதில் ஐடென்டிஃபைன்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம். அது வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் இதில் யூஸ் பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக் பெனிஃபிட் அதான், இந்த மாஸ்க் மாதிரியானது இல்லாமல் ட்ரீட் பண்ணலாம். அடுத்தது குயிக்கர் ட்ரீட்மெண்ட், பேஷண்ட்டோட கம்ஃபர்ட் மாஸ்க் இல்லாததுனால, ப்ளஸ் மானிட்டர் பண்ணுறோம்.